Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். முதல் கேள்வி, இந்தியாவில் வறுமை கோட்டை மதிப்பீடு செய்ய எந்த குழுவின் பரிந்துரைகள் நடைமுறை செயல்பாட்டில் உள்ளன? ஆப்ஷன் ஏ தத் குழு, ஆப்ஷன் பி செல்லா குழு, ஆப்ஷன் சி சக்கரவர்த்தி குழு, ஆப்ஷன் டி லக்தவாலா குழு. இந்தியாவில் வறுமை கோட்டை மதிப்பீடு செய்ய எந்த குழுவின் பரிந்துரைகள் நடைமுறை செயல்பாட்டில் உள்ளன? சரியான பதில் லக்தவாலா குழு. இரண்டாவது கேள்வி, இந்திய நாணயங்களில் எப்போது தசமஸ்தான அமைப்பு செயலாக்கப்பட்டது? Option A 1947, option B 1950, option C 1957, option D 1959. இந்திய நாணயங்களில் எப்போது தசமஸ்தான அமைப்பு செயலாக்கப்பட்டது? சரியான விடை 1957. மூன்றாவது கேள்வி, கீழுள்ள நகரங்களில் எதில் சர்வதேச விமான நிலையம் இல்லை? Option A Madurai, option B Trichy, option C Thoothukudi, option D Coimbatore. கீழுள்ள நகரங்களில் எதில் சர்வதேச விமான நிலையம் இல்லை? சரியான பதில் ஆப்ஷன் சி தூத்துக்குடி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பூஜ்ய அடிப்படை வரவு செலவு நிதி திட்டமிடல் முதல் முறையாக இந்தியாவில் பரிசோதிக்கப்பட்டது எப்போது? Option A April 1987, option B April 2000, option C April 1991, option D இவற்றில் எதுவும் இல்லை. பூஜ்ய அடிப்படை வரவு செலவு நிதி திட்டமிடல் முதல் முறையாக இந்தியாவில் பரிசோதிக்கப்பட்டது எப்போது? சரியான பதில் ஏப்ரல் 1987.